வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு கட்சி மாநாடு எப்படியெல்லாம் நடக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு. முதல் மாநாடும் அதே மாதிரி தான். எங்கு பார்த்தாலும் குப்பைகள், எங்கு பார்த்தாலும் பாட்டில்கள், எங்கு பார்த்தாலும் நாற்காலி அடித்து உடைத்து நொறுக்கி, எங்கு பார்த்தாலும் அராஜகங்கள், வர வழியில கூட ஒரே அட்டகாசங்கள். ஏன்னா இந்த மாதிரி இரண்டாம் கட்ட மாநாடும் ஒரு கட்டுப்பாடாக நடக்க வேண்டும் சொல்லி போட்டு எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் எத்தனையோ பேர் வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் விஜய் சொல்லுக்கு அங்கு மதிப்பில்லை, மரியாதை இல்லை. அல்லது விஜய் சொல்லை கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் அங்கு தொண்டர்கள் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் ஓட்டு போடுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் ஓட்டு போடுவார்களா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. அது இரண்டாம் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. மொத்தம் ஒன்றரை லட்சம் நாற்காலி, பிளாஸ்டிக் நாற்காலி போட்டிருக்கிறாங்க. அதில் ஐம்பதாயிரம் நாற்காலி அடித்து நொறுக்கி சின்ன பின்னமாக்கி இருக்கிறாங்க. அதாவது வந்து காலி பாட்டில்களே வந்து ஒரு எத்தனையோ டன் காலி பாட்டில்கள். மற்றபடி வந்து செருப்புகள்லாம் துண்டு துண்டா துண்டு துண்டா அங்கங்கே அது வாட்டு கிடக்குது. இல்லை, செருப்புகள் கலண்டு போகக்கூடிய அளவுக்கு என்ன, ஒருவேளை செருப்புகளை கலட்டி விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மாநாடு வந்திருப்பார்களா தொண்டர்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. செருப்போட வர்றாங்க, செருப்போட போக வேண்டிதான். செருப்பை கலட்டி தூங்கி எறி தூக்கி எறிந்து விட்டு போற அளவுக்கு என்ன இருக்கு, ஒன்றும் புரியல. தான் அதே மாதிரி ஐநூறு ஏக்கர்ல அமைக்கப்பட்ட இந்த மாநாடு மொத்தம் ரெண்டு லட்சத்துக்கு மேல தொண்டர்கள் வந்திருப்பார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி வந்து கர்ப்பிணிகள் வரக்கூடாது, கை குழந்தைகள் வரக்கூடாது, பெண்கள் குறிப்பாக வயதான பெண்கள், முதியோர்கள் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறது பலவிதமான கட்டுப்பாடுகள் தவெக விஜய் போட்டார். ஆனால் அவைகளெல்லாம் தூக்கி குப்பையில் எறியும் வண்ணமாக ஏகப்பட்ட கர்ப்பிணி பெண்களை காண முடிந்தது. கை குழந்தைகளோடு நிறைய பெண்களை காண முடிந்தது, முதியோர்களை காண முடிந்தது. அதையெல்லாம் விட குழந்தைகளின் கதறல் வந்து நிறைய இருந்தது. ஆமாம், கட்சியின் கட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு குழந்தைகளோட கதறல் நிறைய இருந்தது. மொத்தம் ஒரு முன்னூற்றி எழுபத்தஞ்சு நானூறு பேர்த்துக்கு மேலே மயக்கம் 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 அப்படின்னு எங்கு பார்த்தாலும் ஆம்புலன்ஸ். ஆமாம், ஒரே சத்தம் தான் மாநாடு ஃபுல்லாக. அதையெல்லாம் விட வரக்கூடிய தொண்டர்கள் காருக்கு வெளியே கையை நீட்டிக்கிட்டு, தலையை நீட்டிக்கிட்டு, என்ன உடம்பை நீட்டிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு, மற்றபடி கார் கதவு மேலே உட்கார்ந்துக்கிட்டு ஆபத்தான முறையில் உள்ளே வந்து இறங்குவதை பார்க்குறப்ப உண்மையிலே கட்டுப்பாடான ஒரு கட்சியாக தவெகவை நாம் சொல்லிவிட முடியாது. அதையெல்லாம் விட ராம்ப் வாக் ஒரே மூ மூணே முக்கா நாலு ரேஞ்சுக்கு விஜய் வரக்கூடிய ஒரு சமயத்தில் அந்த இருக்கக்கூடிய கர்டர்ஸை சைடில் இரும்பு அந்த ராடுகளை போட்டு அடைக்கக்கூடிய சமயத்தில் அதையிலும் மீறி ஏறிவிடக்கூடாது என்பதற்காக கிரீஸை போட்டு தடவிடுறாங்க. ஆனால் அந்த கிரீஸையும் தாண்டி சில பேர் எகிரி குதித்து விஜய் நடக்கக்கூடிய அந்த ரேம்ப் வாக்கு அதன் மீது குதித்தது. உண்மையிலே வந்து இது கட்டுப்பாடற்ற ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு மிக அற்புதமான உதாரணமாக சொல்ல முடியும். உடனே பவுன்சர்கள் உடனே அதை தூக்கி அப்புறப்படுத்தினார்கள். எத்தனையோ பவுன்சர்கள் இருந்துமே அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது மிக கேவலமான ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டதா தெரியல. ஒரு நாலஞ்சு ஆம்புலன்ஸுக்கு மேலே வந்தது. எந்த ஒரு ஆம்புலன்ஸுக்குமே தொண்டர்கள் வழிவிட்டதாக தெரியவில்லை. ஆம்புலன்ஸ் மதித்ததாகவே தெரியவில்லை. அதே நேரத்தில் விஜய் வந்தாருங்க மாநாட்டுக்கு. விஜய் வந்த ஒரு மூணே முக்கால் நாலு ரேஞ்சுக்கு மேலே வந்தார். வந்த உடனே பயங்கரமான கரகோஷங்கள் இருக்க வேண்டியதுதான். ஒரு தலைவன் வந்தா அப்படின்னா கரகோஷம் இருக்கும், மற்றபடி எதிர்பாராத சில நடவடிக்கைகள்லாம் இருக்கக்கூடியதான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஒழுக்கங்களே ஆட்டம் காணக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியின் தொண்டர்கள் ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே வந்த உடனே அவர் நின்றாரு, பேசினா கூட ஆரம்பிக்கல. ஆரம்பிக்க ஆரம்பிக்கவே பல பேர் சொல்லிட்டாங்க, விஜயை பார்க்க வந்தோம், அவ்வளவுதான், விஜயை பார்த்துட்டோம், நாங்கள் கிளம்புறோம் சொல்லி போட்டு அப்படி குத்தல் குத்தலாக அப்படி கொத்து கொத்தாக கலைந்து செல்வதை நாம் பார்க்க முடிந்தது. அந்த அளவு. அப்ப எதுக்கு அவன் வந்துடுறாங்க தொண்டர்கள் அப்படிங்கிறப்ப எதுக்கு வர்றாங்க வந்தாங்க அப்படின்னா விஜயை பார்ப்பதற்காக மட்டும் வராங்க. சினிமாவில் வரைக்கும் பார்த்தவங்க வந்து நிஜமாக பார்ப்பது வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இதை தெரியக்கூடிய விஷயம். பார்த்துட்டாங்க, போயிட்டாங்க. பட் அவர் என்ன கொள்கையை பரப்புகின்றார், என்ன கொள்கையை வச்சிருக்கிறாரு, எதற்காக இந்த மாநாடு, இந்த மாநாட்டை என்ன சொன்னார், ஒண்ணுமே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி பேச்சும் இருந்து விஜயோட பேச்சு. ஆமா, எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் இல்லாமல் மற்றபடி ஏதோ தான் தோன்றித்தனமாக என்னமோ அரசியல் என்று இல்லாமல் ஏதோ கேமராவுக்கு முன்னால் வசனம் பேசியதை போன்றுதான் அவருடைய பேச்சு இருந்ததே தவிர மற்றபடி ஒரு கட்டுப்பாடாக ஒரு இலக்கை நோக்கிய பேச்சாக அது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அதே மாதிரி மது பாட்டில்களோட வந்து கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. திருப்பரங்குன்ற கோயிலுக்குள்ள இவங்க தவெக தொண்டர்கள் அப்படிங்கிறது உண்மையாக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தான் இருக்கு. மற்றபடி அந்தந்த நேரத்தை போட்டிருக்க அந்த ஷெட்டுகள் எல்லாம் வந்து இவங்களே உடைச்சிடுறாங்க. எதற்காக உடைச்சாங்க அப்படின்னு தெரியல. தவெக தொண்டர்கள் செட்டுகள் இவங்களே உடைச்சிடுறாங்க. போடப்பட்டது கட்சியின் செலவில் அவங்களே உடைச்சிடுறாங்க. அப்புறம் குடிநீர் குழாய்கள்லாம் உடைச்சிடுறாங்க. தற்காலிகமாக போடப்பட்ட கடைகள் இவங்களே நொறுக்கிடுறாங்க.
தெரியல. ஒருவேளை அதுதான் மாநாடோ, அப்பதான் மாநாடுக்கு வந்ததா வந்து தெரியும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டின் விளைவா அப்படிங்கிறது தெரியல. வர்றாங்க, மாநாட்டில் கலந்துக்கிறாங்க, போறாங்க. ஏதோ ரெண்டு ஒரு செருப்புகள் அருந்து போறது உண்மைதான், விட்டுட்டு போறாங்க. மற்றபடி வந்து தண்ணீர் பாட்டில்கள், மற்ற சில பேர் வந்து மது அருந்தக்கூடிய ஒரு அடிமைகள்லாம் இருப்பாங்க. அவைகளை கூட முன்ன பின்ன நம்ம சமாளித்து கொண்டாலுமே கூட கடைகளை எதற்காக நொறுக்க வேண்டும்? அங்கே இருக்கக்கூடிய தற்காலிக கடைகளை ஏன் உடைத்து சிதைக்க வேண்டும்? அப்ப இதென்ன ரவுடித்தனமான கட்சியா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. ஆமா, இதே மாதிரி முதல் மாநாட்டிலையும் அதே மாதிரி தான். இந்த ரெண்டாவது மாநாட்டில் அன்னைக்கு நடந்த மதுரை மாநாட்டில் நூற்றி ரெண்டு டிகிரி வெயிலுங்க. நம்ம போதிய அளவு எந்த ஒரு வசதியும் கிடையாது. அதே நேரத்தில் பேனர்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டது, முன் அனுமதி எதுவுமே கிடையாது. இது பலவிதமான அரசியல் கட்சி நடந்தாலுமே கூட முன் அனுமதின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கட்டாயமா எல்லோரும் எதிர்பார்த்த விஷயம். அது இந்த மாநாட்டு இரண்டாம் மாநாட்டிலும் நடக்கவில்லை. அதே நேரத்தில் விஜய் என்ன பேசினார் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயம் என்னமோ வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிருக்கிறார். ஆமா, நான் சிங்கத்தை போன்றவன், மற்றபடி வந்து எட்டு கிலோமீட்டருக்கு என்னுடைய கர்ஜனை தெரியும். ஆமா, மற்றபடி வந்து சிங்கம் வந்து எடுத்தோன்னே உயிருள்ளவங்கள தான் வேட்டையாடுது போட்டு என்னென்னமோ அரசியல் சம்பந்தமா எதுவும் பேசல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம். விஜயகாந்த் கூட எவ்வளோ பரவாயில்லையே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்களை வித்தியாசமா சொன்னார், வீட்டுக்கே கொண்டு வந்து தருவோம் அப்படின்னாரு. அதை வந்து இன்னைக்கு திமுக செஞ்சுட்டாங்க, தாயுமானூர் திட்டம் அப்படிங்கிற மூலமா. எப்படி செஞ்சாங்க செய்யல அதை விடுங்க. பட் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய சமயம் தன்னுடைய கொள்கை நிலைப்பாட விஷயத்தை சொன்னாரா இல்லையா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் விஜயகாந்த் சொன்னார். விஜய் என்ன சொன்னார்? ஒண்ணுமே கிடையாது. சும்மா எதிர்ப்பு குரலை தான் கொடுக்குறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த கட்சியை ஒழிச்சிருவோம், இந்த கட்சியை ஒழிச்சிருவோம். அப்படித்தான் மோடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நெல்லையில தூத்துக்குடியெல்லாம் பேசிட்டு போனார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக இருக்காது, திமுகவை ஒழித்து விடும் அப்படின்னார். சுத்தமா நாற்பது தொகுதியில அத்தனை ஒழிச்சுட்டாங்க. பாஜக ஒழிச்சுட்டாங்க, அதிமுக ஒழிச்சுட்டாங்க தமிழக மக்கள். இப்படித்தான் நடக்கும் தவெகவுக்கும் கட்டாயமா. அதே நேரத்தில் மக்களை நாங்கள் தான் காப்பாற்றுவோம் அப்படின்னு மாதிரி பேசக்கூடாது, ரொம்ப அழுத்தமாக பேசக்கூடாது, மக்கள் நம்ப மாட்டான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் இப்படிலாம் நடந்து கொள்வோம் அப்படிதான் பேச முடியுமா ஒழிய நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவது வந்து மக்கள் வந்து அடப்போடா இது உன்னை போல ஆயிரம் பேரை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அதே மாதிரி திடீர்னு எப்படி அண்ணா போட்டோவும் எம்ஜிஆர் போட்டோவும் வந்தது அப்படிங்கிறதான் தெரியல. முதல்ல அம்பேத்கர், பெரியார், மற்றபடி மற்ற மூன்று தலை மொத்தம் அஞ்சு தலைவருடைய பெயரை மட்டும் இது இதை மட்டும் பேனரில் போட்டு மற்றபடி தங் அவர்களுடைய கொள்கையின் வழிகாட்டியாக நாங்கள் செயல்படும் சொல்லிவிட்டு தவெக விஜய் அறிவிச்சார். அப்படிதான் போயிட்டு இருந்து இந்த ரெண்டு அண்ணாவுடைய போட்டோவும் எம்ஜிஆரோட போட்டோவும் யார் இணைத்தது, இது என்ன அடித்தளம், அடிப்படையான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. ஏன்னு கேட்டால் அண்ணாங்கிறது வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு நிறுவனர், திமுகவினுடைய நிறுவனர். மற்றபடி எம்ஜிஆருங்கிறது அதிமுக நிறுவனர். ரெண்டு நிறுவனருமே வந்து ஒரு கட்சிக்கு சொந்தக்காரர்கள். அப்படிங்கிறப்ப அந்த கட்சியை வைத்துக்கொண்டு இவர் எதற்காக அவருக்கு உரிமை கொண்டாட முடியும் வேண்டும், அவர்களை தங்களுடைய ஒரு கட்சி ஒரு வழிகாட்டி ஏன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. விஜயகாந்தை கூட கருப்பு எம்ஜிஆர் தான் சொன்னாங்களே மற்றபடி எம்ஜிஆரின் கொள்கை பிடிக்கும்னு சொன்னார். மற்றபடி வந்து பெருசாலாம் அவரை ஆதரித்து பேசுறதா தெரியல விஜயகாந்த் அப்படி பேச. ஆனா விஜய் அப்படி இல்லை, அவர் போட்டாவே போட்டார், அண்ணா போட்டாவை போட்டார், எம்ஜிஆர் போட்டாவை போட்டார். இந்த ரெண்டு பேருமே வந்து இன்னொரு கட்சியினுடைய ஒரு தலைவர்கள் அப்படிங்கிறப்ப மக்கள் அதை இவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய சமயத்தை எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே நேரத்தை ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு மேல வந்திருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அனைவருமே ஓட்டாக, அத்தனை பேரும் ஓட்டாக மாறுமா? இந்த மூணு லட்சம் பேர் வைக்கலாம், அந்த ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கான்னு வைங்க, இத்தனை பேரும் ஓட்டாக மாறுவார்களா? கட்டாயமா முடியாது. ஏன்னா விஜய் வந்தோடனே எல்லாம் கிளைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல என்ன இருக்கு, ஓட்டுக்கு அங்க வேலையே கிடையாது. சும்மா மாஸ் இதுல என்ன தெரியும், விஜய்க்கு ஒரு மாஸ் இருக்குங்க, அவ்வளவுதான். பட் அவர் அதை வைத்து அரசியல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் தெரியுது. ஏன்னு கேட்டா ரெண்டாவது மாநாட்டிலே வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள், மற்றபடி தொண்டர்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத வெளிப்பாடு, ரவுடித்தனம், மற்றபடி வந்து ஒரு தான் தோன்றித்தனம், கட்டுப்பாடு, கண்ணியம் இல்லாத ஒரு தனம், புரியுதுங்களா? தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து விஜய் தொண்டர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது மிக ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ரெண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மக்கள் எவ்வாறு ஓட்டு போடுவார்கள், இதெல்லாம் பார்ப்பான். என்னடா இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துக்கிறான், இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு என்ன செய்வான் இவன் நாட்டை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலுமே சரி அமைதியாக இருக்க வேண்டும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இந்த வகையில பார்க்கக்கூடிய சமயத்துல அதிமுக, திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் வந்து பாராட்டலாம். ஒரு மாநாடு நடத்தான்னு வைங்கன்னா பின்னால போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு மூணு சேர் உடஞ்சிருக்கும், உடஞ்சிருக்குன்னா வேண்டுமென்ட்டு அந்த துண்டை தெரியாது, உடஞ்சிருக்கும். மற்றபடி ஏதோ ரெண்டு ஒரு பாட்டுகள் கிடக்கிறது வாஸ்தவம் தான். மற்றபடி வந்து இந்த மாதிரி அராஜகங்கள், ஆணவ போக்குகள் மற்றபடிலாம் இல்லை. இப்போ சமீபத்தில் கூட மதச்சார்பின்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாநாடெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தினாங்க. அவங்க அப்பப்போ நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மது ஒழி மது போதை மற்றும் ஒழிப்பு மாநாடுங்கிற மாதிரி நடத்தினாங்க சமீபத்தில். ஒன்றுமே இல்லையே, எந்த ஒரு ரிமார்க்கபிள் திருச்சியில அப்படியே திருச்சி இழுத்து பிடித்ததை போன்ற ஒரு பேரணி ஆமாம் ஐயா தொல் திருமாவளவன் நடத்தினாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நடத்தினாங்க. அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அடித்து உடைத்து எறிய வேண்டும் இந்த பாஜக கும்பலுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. ஒரு பிட்டு எந்த விமர்சனமும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பல பேரே ஆச்சரியப்பட்டாங்க திருச்சியில், என்னடா அது இவ்வளவு கட்டுக்கோப்பா ஒரு கட்சி இருக்கா அப்படின்னு. திமுகவும் அந்த மாதிரி இருந்திருக்கு. நம்ம அதிமுகவும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆமா, காங்கிரஸ்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் வரும். இதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்றும் விஷயம் கிடையாது. மற்றபடி பாமகவை பொறுத்த வரைக்கும் கூட ஏதோ சில நேரங்களில் வந்து ஒரு சாதிய ஒரு குழப்பங்கள் ஏற்படலாம். மற்றபடி தா தாக்குதல் ஏற்பட்டாலும் கூட இந்த அளவுக்கு அராஜக போக்குகள்லாம் வந்து பாமக ஏற்பட்டதெல்லாம் கிடையாது. நடந்திருக்கு, சில நேரங்கள் நடந்திருக்கு. தீ வைத்தது, மற்ற சோ ஒன் சோ, அது சாதிய அடிப்படை நடந்த விஷயமா இருக்கலாம் ஒழிய மற்றபடி அராஜகம் என்ற போக்கிலோ ஒரு ரவுடித்தனம் என்ற போக்கிலோ தேவையற்ற ஒரு ஒரு கட்டுப்பாடற்ற போக்கிலோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதையும் வந்து அவர்கள் வந்து ஒரு கட்சியின் கொள்கையாகத்தான் செய்தார்களே ஒழிய மற்றபடி அதை விட்டு அவர் விலகவில்லை. ஆனால் இவர்கள் அப்படி இல்லை, கல் கல் ஒரு கட்சியின் கொள்கையை விட்டு விலகி விட்டார்கள். அப்படிங்கிறப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நா சட்டமன்ற தேர்தலில் ஆமா விஜய் எவ்வாறு வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.